கோபப்பட தெரிந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ரௌத்ரம் பழகுன்னு பாரதி சொன்னதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியம் இருக்கிறதா நான் உணர்றேன். எப்படின்னு கேளுங்க. நாம் ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை பல விஷயங்கள் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோம், பெரிய வெற்றிகளை பற்றி கனவு காண்றோம். இதெல்லாம் நம்ம ஆசைப்பட்ட உடனேயே நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இந்த இயற்கையோ பிரபஞ்சமோ கடவுளோ அதை பல்வேறு விதத்தில் வந்து முயற்சி செய்வாங்க. நம்ம தான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிகிட்டே போகிறோம். அவாய்ட் பண்ண பண்ண அவங்க வேறு வேறு விதங்களில் அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி அவங்க நம்மக்கிட்ட கொண்டாந்து அதை சேர்ப்பதற்கு அவங்க ட்ரை பண்ணுற ஒரு மீடியம் வந்து கோபம். அங்கே கோபத்துக்கும் அதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கும் அந்த உணர்வு வந்து வரும். கோபம் என்பது மிகப்பெரிய ஆற்றல், ஒரு எனர்ஜி. எனர்ஜி எந்த இடத்துல இருக்குதோ அதை சரிவர பயன்படுத்தும் போது அதனால் மிகப்பெரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அது உண்மை இல்லையா? அப்போ கோபம் என்கின்ற ஆற்றல், இயற்கை வந்து எல்லா எனர்ஜியும் எல்லா சக்திகளையும் அதன் அதன் வடிவத்தில் அதன் அதன் இதில் அப்படியே டைரெக்டாக பயன்படுத்துவதில்லை. சூரிய வெளிச்சத்தையே பூமி பல்வேறு விதமாக சக்திகளாக மாற்றி தனக்கு ஏற்ற மாதிரி அது பயன்படுத்திக்குது. அப்படின்னும் போது இந்த கோபம் அப்படின்ற ஆற்றலையும் நமக்கு ஏற்ற மாதிரி அதை வேறு விதத்தில் நம்ம பயன்படுத்தும் போது அது மிகப்பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய வல்லமையும் ட்ரிக்கையும் அந்த ஒரு பிரபஞ்ச ரகசியத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயமா அந்த கோபம் என்கிறது அமையும், அமைத்து கொள்ளலாம் நம்ம. அது எப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். சரி, கோபம் அப்படின்றது நம்ம பொதுவாகவே யார் மேலேயும் கோபப்படக்கூடாது. அந்த கோபம் வந்து பின்னாடி நம்மளையே தாக்கும். கோபத்தில் நம்ம வெளியிடுற வார்த்தைகள், பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே எதிர் விளைவுகளை நமக்கு பாதகமாக தான் கொண்டாந்து சேர்க்கும் அப்படின்றதுக்கு நிறைய கதைகள் இருக்குது. ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம ஆரம்பிப்போம். கோபம்னா என்ன அப்படின்றது, கோபத்தின் விளைவுகள் என்னன்னு. ஒரு இளைஞன், அவனுக்கு வந்து அதிகமாக கோபம் படக்கூடிய இளைஞனாக இருக்கிறான். அப்போ அவங்க அப்பா வந்து யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு, எப்படி அவனை சரி பண்ணுறதுன்னு. அப்போ அவனை கூப்பிட்டு, நீ இந்த மாதிரி அதிகமாக கோவப்படுற அப்படின்னும் போது, ஆமாம் அவன் கோபப்படுற, அந்த கோபத்தை குறைச்சிக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறான் அவன். அதுக்கு நான் ஒரு வழிமுறை சொல்கிறேன். இப்போ நீ ஒரு ஒரு முறை கோவப்படும் போதும் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக நெயில் ஆணிகளை கொடுக்குறாரு, சுத்தியலையும் கொடுக்குறாரு. நம்ம காம்பவுண்ட் சுவரை ஒட்டி நம்ம மர காம்பவுண்டு போட்டிருக்கோம் இல்லையா, உடன் காம்பவுண்டு, அதில் ஒரு ஒரு ஆணியை குறிப்பிட்ட ஏரியாவில் ஒரு ஒரு முறை கோவப்படும் போதும் அங்கே ஒரு ஒரு ஆணி நீ வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எதுக்குன்னு சொன்ன, நீ அடி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு ஒரு முறை அவன் கோவப்படும் போது, யார் மீதாவது கோவப்படும் போது, எதன் மீதாவது கோவப்படும் போது ஒரு ஒரு ஆணியை அடிச்சுட்டே வரான். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டோட அந்த ஏரியா ஃபுல்லாக ஆணிகளாக அந்த இடமே அசிங்கமாகி போகுது. அப்போ வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொல்கிறான், அந்த இடம் அசிங்கமாயிட்டே போகுது, இவ்வளோ ஆணிகள் ஆயிடுச்சு, நான் இவ்வளோ கோவப்படுறவனான்றது எனக்கு இப்போ தான் புரியுது, இவ்வளோ ஆணிகளை பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த குறைந்த நாட்களில் இவ்வளோ கோவப்பட்டிருக்கனா அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, கோபம் அப்படின்ற விஷயத்தால் எவ்வளோ வந்து நம்மளுடைய அழகான வீடு வந்து அசிங்கப்பட்டுது அப்படின்றத பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய மனமும் சிந்தனையும் எவ்வளோ அழுக்காகுது, எவ்வளோ அசிங்கமாகுது, அசிங்கமாக மற்றவர்கள் பார்வைக்கு தென்படுகிறது. இதனால பாதிப்பு நமக்கு தான் இல்லையா? இப்போ அது இவ்வளோ நாள் உனக்கே அது தெரியாமல் இருந்தது. இப்போ உன்னுடைய இதயமும் மனசும் எவ்வளோ தூரம் அழுக்காக இருக்குது அப்படின்றத நீயே கண் கூட பார்க்கறதுக்கான வாய்ப்பாக தான் இதை கொடுத்தேன். சரி, இப்போ நீ ஒரு ஒரு முறை கோபம் வரும்போதும் அதை அடக்கு, ஒரு ஒரு முறை உன் கோபத்தை அடக்கும் போதும் ஒரு ஆணியை நீ பிடுங்கிடு அப்படின்னு சொல்கிறாரு. இது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து வர நாட்கள்ல அவன் கோபத்தை அடக்கிறதுக்கு பயிற்சி பண்ணுறான். ஒரு ஒரு முறை கோபத்தை அடக்கும் போதும் ஒரு ஒரு ஆணியை எடுத்துகிட்டே வரான். கொஞ்ச நாளில் எல்லா ஆணியுமே எடுத்துடுறான். அவன் ஃபர்தராக யார் மேலேயும் கோபமும் படவில்லை. அப்போ அவங்க அப்பாட்ட வந்து சொல்கிறான். அப்பா வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இப்போவும் அந்த காம்பவுண்ட் வந்து ஓட்டை ஓட்டையாக அசிங்கமாக தான் இருக்கு இல்லையா? ஒன்ஸ் நீ அந்த ஓட்டையை ஏற்படுத்திட்டேன்னா அதுக்கப்புறம் அதை சரி பண்ணவே முடியாது. அந்த அழுக்கு, அந்த அசிங்கம், அந்த இது வந்து பழைய மாதிரி இருந்த இது வந்து வராது இல்லையா? இது நீ மற்றவர்கள் மனசில் ஏற்படுத்தின காயமாக கூட இருக்கும். அது வடு மாதிரி அவங்க கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கா இருந்தாலும் அது வந்து அதனுடைய எதிர் விளைவுகள் வந்து உனக்கு வரும். உனக்குள்ளேயும் அது வடுவாக தான் இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயமா இதை வந்து நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் நான் யார் மேலேயும் கோபப்பட மாட்டேன் அப்படின்னு வந்து அவன் முடிவு எடுத்துடுறான். சரி, கொஞ்ச நாள் போட்டோம், இதனுடைய மிச்ச பகுதியை நான் அப்புறமா வந்து நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு. இந்த இளைஞன் படிக்கிறான். படித்து மேலே வரான். மேலே வரும்போது அவனுக்கு ஒரு தொழிற்சாலையில் வேலை கிடைக்குது. அங்கே போய் வேலை செய்கிறான். மிகப்பெரிய திறமைசாலி. அவன் கோபப்படுறதுல திறமையை வளர்த்துக்கிட்டான். கடின உழைப்பாளி, கடுமையாக உழைக்கிறான். அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்படுறான். அவன் இல்லைன்னா நிறைய வேலைகள் அங்கே நடக்கவே நடக்காதுன்ற நிலைமையில வந்து அவன் ரொம்ப பெ பெரிய திறமைகளை அவன் வளர்த்துக்கிறான். அப்போ ஒரு முறை அவன் கோபமும் ஆத்திரமா அப்படியே ஒரு மாதிரி சோகத்தோட வீட்டுக்கு வரும்போது அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன்பா என்ன ஆச்சு அப்படின்னு. அப்போ அவன் ரொம்ப நாளாக கோபப்படாத அவங்க அப்பா கிட்ட எல்லா கோபத்தையும் கொட்டிடுறான். அந்த நிர்வாகம் சரியில்லை, அந்த ஃபேக்ட்ரி சரியில்லை, அதை நான் எப்படி நம்பி நான் வந்து ஒரு நாள் கூட லீவ் போடாமல் இருபத்தி நாலு மணி நேரம் அதை பற்றியே சிந்திச்சு அதுக்காகவே உழைச்சி என் திறமையும் வளர்த்துக்கிட்டு அந்த திறமை மொத்தத்தையும் அந்த அந்த நிர்வாகத்துக்கு அந்த தொழிற்சாலைக்கு பயன்படும்படி பண்ணேன். ஆனால் வந்து எனக்கு தொடர்ந்து வந்து எனக்கு வந்து ப்ரமோஷனும் கொடுக்கல, என் சேலரியும் இன்க்ரீஸ் பண்ணல, சம்பள உயர்வும் இல்லை, ஊதிய உயர்வும் இல்லை, பதவி உயர்வும் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ கூட இன்றைக்கி கூட அந்த லிஸ்ட்டு போட்டாங்க. என்னை விட கடின உழைப்பில் கம்மியாக இருக்கிறவங்க, திறமை இல்லாதவங்கெல்லாம் மேலே என்னென்ன போஸ்ட்டுக்கோ போயிட்டாங்க. தகுதியான எனக்கு வந்து கொடுக்கவே இல்லை. அது எனக்கு அப்படியே ஒரு ஆத்திரமும் கோபமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா கேட்டார், இதனால நீ என்ன பண்ணிட்டு வந்தேன்னு. எனக்கு அந்த இடத்துல இருக்க பிடிக்கல, நான் உடனே வந்துட்டேன். நாளைக்கு போய் நான் எதிர்த்து இதை வந்து நான் கேள்வி கேட்க போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன். அவங்க அப்பா வந்து அப்போ அவனை அமைதிப்படுத்திட்டு சொல்கிறாரு, கோபம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆற்றல், சக்தி.
அதை நம்ம வந்து சரிவர பயன்படுத்தணும். காந்திக்கு தென்னாப்பிரிக்காவில் அவரை ட்ரெயின்லேருந்து தூக்கி போடும்போது ஒரு கோபம் வந்தது. அதை வந்து அவர் டைரெக்டாக அவர் காமிச்சிருந்தாருன்னா அவரோட வாழ்க்கை வேறு மாதிரி திசை மாறி போயிருக்கும். இந்த கோபத்தை தனக்குள்ளே பொத்தி வச்சுக்கிட்டு அதை வேறு மாதிரி வெளிப்படுத்தும் போது ஒரு இந்திய தேச விடுதலைக்கே தேச பிதான்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு போய் மிகப்பெரிய விஷயத்தை அவர் சாதிச்சு காமிச்சிட்டு போயிட்டார் இல்லையா? இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்களை சொல்லலாம். சாதித்த தொண்ணூறு சதவீதம் சாதனையாளர்கள் தாங்கள் அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு அதன் மூலமாக கோபப்படுத்தப்படும் போது அந்த கோபத்தை உள்ளுக்குள் அடக்கி வைத்து அதை வேறு ஒரு ஆற்றலாக மாற்றி அதை திருப்பி இந்த சொசைட்டிக்கு காண்பிக்கும் போது மிகப்பெரிய வெற்றியாளர்களா, சாதனையாளர்களா, மிகப்பெரும் பணக்காரர்களா, கோடீஸ்வரர்களா அவங்க வந்து மாறி இருக்கிறாங்க. கோபம் அப்படின்றது வந்து நீங்கள் படுறீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்கறதுக்கு அந்த டெக்னிக்கை பயன்படுத்துது. இது மிக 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 வலிமையான ஆயுதம். கோபப்படும் போது அந்த கோபம்ன்ற ஆற்றலை உள்ளுக்குள்ள தேக்கி வச்சு அதை வேறு விதமாக வெடிச்சு சிதற மாதிரி வெளிப்படுத்தக்கூடிய வல்லமை உள்ளவர்கள் அத்தனை பேரும் அவர்கள் நினைச்சதெல்லாம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் நம்மளை செலக்ட் பண்ணியிருக்கு, அது இந்த ரூட்டை செலக்ட் பண்ணியிருக்குன்னு நம்ம கோபப்படும் போது ஒரு ஒரு நிமிடமும் யோசிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த கோபத்தின் விளைவுகளை நம்ம எதிர்விளைவாக திருப்பியும் கோபப்பட மாட்டோம். இதுக்கு உனக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். ஒரு துறவி ஒருத்தர் போய்கிட்டு இருந்தார். அவர் எப்பவுமே எதை பற்றியும் கோபப்படாதவர் அப்படின்னு வந்து பேர் எடுத்தவர். அவரை கோபப்படுத்தி பார்க்கறதுக்காக ஒருத்தர் வந்து அவர் முன்னாடி அவரை ரொம்ப கேவலமாக அசிங்கமாக ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறான், பேசுகிறான், என்னென்னவோ செய்கைகள்லாம் செய்கிறான். இந்த துறவி அப்போ கூட நிதானமாக முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனும் காமிக்காமல் அவனையே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ரொம்ப பண்ணிட்டு இப்போ அவனுக்கு வந்து கோபம் வந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நான் செய்கிறேன் உனக்கு கோபமே வரலையா, நீங்கள்லாம் என்ன ஜென்மம், ஒரு மனித பிறவியாக இருந்தால் ஒரு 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 சூடு சொரணை இதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ வந்து இவ்வளோ நான் பண்ணதுக்கு உனக்கு கொஞ்சம் குறைந்தபட்ச கோபமாவது வரணும், கோபமே இல்லாமல் சூடு சொரணை இல்லாத மாதிரி இருக்கிறியே அப்படின்னு வந்து அவர் சொல்லும்போது எப்படி உன்னால் இருக்க முடியுது அப்படின்னு கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு பொருளை ஒருத்தருக்கு பரிசு கொடுக்குற, இப்போ நீயே எனக்கு வந்து ஒரு பரிசை கொண்டாந்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, அந்த பரிசை வாங்கிட்டு வந்து கொடுக்குற, அதை நான் வாங்கிட்டேன்னா அந்த பரிசு பொருள் எனக்கு சொந்தமானது. இப்போ நான் அதை வேணாம், அந்த பரிசு எனக்கு வேணாம் அப்படின்னா நீயே வச்சுக்கிற, அப்போ அந்த பரிசு பொருள் யாருக்கு சொந்தமானதுன்னு எனக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்கிறான். அப்போ அதை நான் வாங்குற வரைக்கும் தான், நான் வாங்கிட்டேன்னா அந்த பரிசு பொருள் எனக்கு சொந்தமாயிடும், அதை நான் வேணான்னு ஒதுக்கிட்டேன்னா அந்த பரிசு பொருள் உனக்கே சொந்தமாயிடும். அதனுடைய நல்லது, அதனுடைய சந்தோஷங்கள், அதனுடைய இன்பங்கள் எல்லாம் நீ அனுபவிப்ப, வாங்கிட்டேன்னா நான் அனுபவிப்பேன். அதே மாதிரி கோபம் அப்படின்றதும் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு பொருள். அந்த பரிசு பொருள் வந்து எனக்கு தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பரிசு பொருள் எனக்கு எந்த இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அது கொடுக்க போகிறதில்ல. மாறா எனக்கு துன்பத்தையும் நெகட்டிவான விஷயங்களையும் என் வளர்ச்சியை கெடுக்கக்கூடிய விஷயமான பல்வேறு விதமான விஷயங்களை தான் அது எனக்குள்ளே ஏற்படுத்தணும் போது அந்த பரிசு பொருள் எனக்கு வேணாம் அப்படின்னு நான் ஒதுக்கிட்டேன். அது உனக்குள்ளேயே இருந்துச்சு, நீயே வச்சுக்கிட்ட. இப்போ அதனுடைய ஓனர், அதனுடைய உரிமையாளர், அதற்கு சொந்தக்காரர் இப்போ நீ ஆயிட்ட. ஸோ என்ன விளைவை பாதிப்பை எனக்குள்ளே ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த பரிசு நீ எனக்கு கொடுத்தியோ அந்த பரிசு உன்னுடையதாகிட்டதுக்கப்புறம் அதனுடைய விளைவுகளும் அதனுடைய பாதிப்புகளும் அதனுடைய நல்லது கெட்டது எல்லாமே உனக்கே வந்து சேரும் அப்படின்றதுனால அதை வந்து நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். பொதுவாகவே ஒரு விஷயத்த ஒரு பேச்சுன்னு இருக்குன்னு வச்சுங்க, அந்த பேச்சில் எல்லாரும் அப்படியே வந்து வெறும் ஒலி அலைகளை வந்து உருவாக்கி கொண்டு போகிறதில்ல. அதுக்குள்ளே உணர்வுகளை வைக்கும்போது அப்போ ரெண்டு பேருக்கு இடையில பேசும்போது ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு பேசுகிறார் ஒருத்தர், இன்னொரு விஷயத்தை வச்சு இன்னொருத்தர் ரிசீவ் பண்ணுறாரு. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இப்போ சந்தோஷமான வார்த்தைகளை ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவருக்கும் கேட்கப்படுவதற்கும் இடையில அழகான நறுமணம் வீசக்கூடிய பூக்களை வச்சுட்டு அவர் பேசுகிறாருன்னு அர்த்தம். அப்போ எதிர்க்க இருக்கிறவர் அதுக்குள்ளேயே ஏதோ ஒரு உள்குத்து இருக்குமா, இவர் ஏன் நம்மளை புகழ்றாரு, நம்மளை காக்கா பிடிப்பதன் மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளை மாட்ட விட போகிறாரு அப்படின்னு வரும்போது அவருக்கு அது ஒரு கோபம் ஒன்று வரும். இப்படிப்பட்ட கீழ்த்தரமான செய்கையை செய்கிறானே அப்படின்ற ஒரு கோபம் வரும் இல்லையா? அப்போ ரெண்டு பேருக்கு இடையில அவர் ஒரு மலத்தை வச்சு அவர் அதை ரிசீவ் பண்ணும்போது கெட்ட விஷயமா, அவர் அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா அதை அவர் வந்து அடையுது. அப்போது ரெண்டு பேருக்கு இடையில ஒரு உரையாடலோ ஒரு உணர்வு பகிர்தலோ இருக்கும்போது ரெண்டு பேருக்கு இடையில எதை வைக்கிறோம் அப்படின்றது முக்கியம். எதிராளி என்ன வைக்கிறாங்க அப்படின்றது முக்கியம் இல்லை, நம்ம என்ன வச்சு அதை ரிசீவ் பண்ணுறோம். எதிராளி ஒரு மலத்தையே வச்சாலுமே நம்ம நம்மளை வந்து அடையும் போது இடையில பூக்களை வச்சு அது நறுமணமாக ரிசீவ் பண்ணோன்னா அது வந்து நல்ல விதமான இம்பேக்டை, நல்ல விதமான விளைவுகளை நமக்குள்ளே ஏற்படுத்தும். அப்போ கோபம் என்கின்ற விஷயத்த இருவருக்கிடையே ஒரு மலம் மாதிரி வச்சு ஒருத்தர் ட்ரீட் பண்ணுறாரு, ஒரு வலை ஒன்று விரிக்கிறாரு. இந்த வலையில் நீங்கள் விழுறீங்க அப்படின்னா அதனுடைய பாதிப்புகள் திரும்ப வந்து நீங்கள் கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. கோபத்தை உள்வாங்கினீங்கன்னா கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அப்போ அதன் மூலமாக சில கெட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். திருப்பி அவர் அதை கோபப்ப இது வந்து லூப் மாதிரி இப்படியே கோபப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கு ஒரு முடிவே வராது. இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? கோபம் அப்படின்ற விஷயம் ஒருத்தர் மேலே வரும்போது இதை அடக்கிறது எப்படின்னா, கோபத்தை முதல்ல தள்ளி போடுங்க. எப்படி தள்ளி போடுறது? இப்போ ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் இதே நாள் இதே மாதம் எத்தனையோ விஷயங்களுக்காக யார் யாருன்னு கோபப்பட்டிருப்பீங்க. சின்ன கோபமாக இருந்து பெரிய கோபமாக கூட இருக்கும். அது என்ன ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. அப்போ இப்போ உங்களுக்கு வர்ற இந்த கோபம் பத்து வருடம் கழித்து நம்ம நினைவில் இருக்கக்கூடிய அளவுக்கு தகுதி வாய்ந்ததா, ஒரு ஒர்த்து இருக்கா நம்ம கோபப்படுவதற்கு அப்படின்றத யோசிச்சிங்கன்னா நீங்கள் கோபப்பட மாட்டீங்க. இந்த சின்ன ட்ரிக்கை வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா கோபம்ன்றது எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோன்னா நம்மக்கிட்ட உள்ள எனர்ஜி பயன்படுத்தி தான் நம்ம கோபப்பட முடியும். அதே மாதிரி அடுத்தவங்க நம்மளை கோபப்படுத்துகிறாங்கன்னா நம்மளுடைய எனர்ஜியை அது சக் பண்ணும், அது உறிஞ்சி எடுக்கும். ஸோ நம்ம ஆற்றலை வேஸ்ட் பண்ணணுமா வீணா இந்த விஷயத்துக்கு அப்படின்றத மட்டும் நீங்கள் யோசிச்சிங்கன்னா தொண்ணூறு சதவீத விஷயங்களுக்கு நீங்கள் கோபப்படவே மாட்டீங்க. அடுத்தது, இந்த கோபத்தை எப்படி உள்வாங்கி நம்ம வந்து பயன்படுத்துவது. இப்போ நம்ம இந்த உதாரணத்தில் சொன்ன அந்த இளைஞனே, அந்த தகப்பன் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு நாளைக்கு நீ தொழிற்சாலைக்கு போகாமல் லீவ் போடு அப்படின்றாரு. விடுமுறை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல. நான் சேர்ந்ததுலேருந்து இதுவரையும் நான் விடுமுறை எடுத்ததே இல்லை, அவ்வளோ நல்ல பேர் வாங்கி வச்சுருக்கேன், அது எனக்கே பிடிச்சிருக்கு விடுமுறை எடுக்காமல் வேலைக்கு போகிறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஹேபிட்டாக நான் அதை வளர்த்து வச்சுக்கிறேன், அதை உடைக்க சொல்கிறீங்களேன்னு. நான் சொல்வதை கேள், நாளைக்கு நீ வந்து விடுமுறை எடுத்துக்கொள், லீவு போடு, வேலைக்கு போகாதேன்னு அப்பா சொல்கிறாரேன்றனால அவனும் வந்து விடுமுறை எடுத்துக்கிறான். கொஞ்ச நேரம் தான், மத்தியானத்துக்குள்ளேயே அவனுக்கு ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த தொழிற்சாலையில் அது ப்ராப்ளமாக இருக்குது, இது ப்ராப்ளமாக இருக்குது, இது நீ வர உடனே வா உடனே வா, லீவை கேன்சல் பண்ணிட்டு வா, வந்து சரி பண்ணிட்டு போ, அது இதுன்ட்டு இவங்க அப்பா வந்து இல்லை நான் ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கேன்னு சொல்லுன்னு முன்கூட்டியே சொல்லிட்டதுனால வார்த்தையை மீற முடியாமல் அவன் அதையே திருப்பி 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 வந்து சொல்லிட்டு இருக்கான். என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவன் இல்லாமல் அந்த தொழிற்சாலை இயங்கவே முடியாது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவனுடைய திறமையாலையும் கடின உழைப்பாலையும் உடனே உடனே அதை சரி பண்ணுறதுனால அந்த தொழிற்சாலைக்கு இவனுடைய அருமை தெரியவில்லை. அந்த லீவு போடும்போது தான் அவனுக்கு வந்து அந்த அருமை வந்து தெரிஞ்சுது. இப்போ அவன் திருப்பி வந்து அவங்க அப்பாட்ட வந்து கேட்குறான், ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு, அந்த தொழிற்சாலை இப்போ முடங்கக்கூடிய அளவுக்கு கூட போயிடுமோன்னு நான் யோசிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் தாக்கு பிடிக்கும், நாளைக்கு போய்க்கலாம், நீ இருன்னும் போது அவனால் என்னால் இருக்க முடியல, என்ன ரொம்ப பதட்டமாக இருக்குன்னு. இப்போ உனக்கு கோபம் வர வேண்டிய இடத்துல பதட்டம் வருது. யார் உன்னை கோபப்படுத்தினார்களோ அவர்கள் மீது உனக்கு இப்போ பரிதாபம் வருகிறது. இதுதான் உன்னுடைய பிரச்சனை, இங்கே வா நான் உனக்கு சொல்கிறேன்ட்டு ரூமில் கூட்டிகிட்டு போய் டியூப்லைட் எரிஞ்சிட்டு இருக்கிறத காமிக்கிறாரு. இப்போது இந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணு அப்படின்றாரு. ஆஃப் பண்ண உடனே இருட்டாயிடுது. யார் யார் எங்கே இருக்கா, எது எங்கே இருக்கானே தெரியாது, நிலை தடுமாறி போகிறான். அந்த சேரில் உட்காருன்னா சேர் எங்கே இருக்குன்னே தெரில, அப்படியே தடுமாறுறான். திருப்பி அந்த லைட்டை வந்து போட சொல்கிறாரு. போட்டவுடனே இப்போ அது அது இருக்கிற இடம் தெரியுது. இப்போ அந்த லைட் எரிந்து கொண்டிருக்கும் வரை நமக்கு அதனோட அருமை வந்து தெரியல. ஆனால் லைட்டு இல்லைன்னா நம்ம அப்படியே அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கே நம்ம இப்போ நிலை தடுமாறுறோம் இல்லையா, செயலற்று போகிறோம் இல்லையா. அவ்வளோ வலிமையான ஒரு விஷயத்தை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த லைட்டு எரிஞ்சிட்டு இருக்கவரை என்ன சுவிட்ச் போட்டால் லைட் எரியுது அவ்வளோதானே அப்படின்னு நம்ம இருக்கிறோம். ஆனால் முக்கியமான கட்டத்தில் இப்போ இரவு வந்து ஒரு பன்னிரெண்டு மணின்னு வச்சுக்கோ, இப்போ இந்நேரத்துக்கு அந்த லைட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு போய் அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான கடையும் இருக்காது, எதுவும் இருக்கான்னும் போது நம்ம அப்படியே நிலை குலைஞ்சு போயிடுவோம், செயலற்று போயிடுவோம், எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது இல்லையா. அப்போது அது வந்து அதனோட விஷயத்தை நம்ம எப்போ தெரிஞ்சுக்கிறோம்னா அது இல்லாத போது தான். உன் இருப்பு கவனிக்கப்பட வேண்டும் என்பதற்காக உழைக்காதே, உன் இல்லாமை உணரப்பட வேண்டும் என்பதற்காக நீ உழைக்கணுன்றாரு. உனக்கு கொஞ்சம் புரியவே இல்லை. அதனால தான் உன்னை வந்து நான் லீவு போட சொன்னேன். இப்போ நீ விடுமுறை எடுத்தனால இந்த லைட்டு மாதிரி உன்னுடைய அருமை உன்னுடைய தொழிற்சாலைக்கு இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதனோட விளைவுகள் நாளைக்கு உனக்கு என்னன்னு தெரியும்னு. அதே மாதிரி அவன் பல்ல கடிச்சிட்டு இருந்துறா. மறுநாள் போகும்போது மேலே உள்ள ஆஃபீஸர்ஸு அவங்களுக்கு மேலதிகாரெலாம் கூப்பிட்றாங்க, அவனை பேசுகிறாங்க, என்ன இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் லீவ் போட்டு போயிட்டே அதுன்னும் போது அவன் சொல்கிறான், இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சூழலால் நான் ப பண்ண பண்ண வேண்டியதாச்சு, இவ்வளோ வருஷம் நான் போடவே இல்லை, இப்போ தான் நான் போடும்போது அவங்களுக்கு இப்போ தான் புரியுது, இவ்வளோ ஒரு திறமையான இவ்வளோ ஒரு இதான ஆளை நம்ம இப்படி வச்சிருக்கோமேன்னு சொல்லிட்டு அவனுக்கு அன்றைக்கே பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான ஆணை வந்து அவனுக்கு வழங்கப்படுகிறது, அவன் திறமையை மெச்சி. அப்போ இவனுடைய திறமையும் உழைப்பும் எங்கேருந்து வந்தது? அவன் கோபத்தை வேறு விதமாக வெளிப்படுத்தும் போது அதன் மூலமாக சில விஷயங்களை நம்ம சாதிச்சுக்க முடியும். இது உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். உங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையில் இதை எப்படி எப்படிலாம் அப்ளை பண்ண முடியுமோ அப்படிலாம் நீங்கள் அந்த கோபத்தை வந்து சின்ன விஷயமா அப்ளை பண்ணிக்கலாம், பெரிய விஷயத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்றமான அளவீடும் செயல்களும் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இது கொஞ்சம் பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். சரி, அதுக்கப்புறம் அந்த இளைஞன் வந்து அடிக்கடி என்ன பண்ணுறான், அந்த மாதிரி லீவ் போடுறான், அந்த மாதிரி பிரச்சனை வருது, இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு நாள் அவன் அந்த ஃபேக்ட்ரிக்கு போகும்போது கேட்டில் வச்சு அவனை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்போ எல்லாத்தையும் அமுச்சிட்டு அவன் என்னன்னு கேட்கும்போது அவன்கிட்ட ஒரு கவர் கொடுக்கப்படுது. அதில் பார்த்தா டெர்மினேஷன் லெட்டர், அவன் வேலையிலிருந்து நீக்கப்பட்டதற்கான உத்தரவு அவன் கையில் வந்து கொடுக்கப்படுது. அவன் ரொம்ப அப்படியே கோபத்தோடையும் அப்படியே ஒரு மாதிரி கொந்தளிப்போடையும் அவன் வீட்டுக்கு வர்றான். அவங்க அப்பாட்ட வந்து சொல்கிறான். இப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ பாதி கதையோட நீ எந்திரிச்சு போயிட்ட, நீ என்கிட்ட முழு கதையும் கேட்கல, ஒரு திரைப்படத்தை ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இடைவேளைக்கு முன்னாடி வரைக்கும் நீ கேட்டுட்டு போயிட்ட, இடைவேளைக்கு பின்னாடி தான் மெயின் ஸ்டோரியே இருக்குது, அது என்னன்றதை நீ கேட்கணும். இப்போ நீ வந்து உன்னுடைய கோபத்தை எப்படி வெளிக்காமிக்கணும் அப்படின்ற ஒரு ட்ரிக்குக்காக நான் வந்து அந்த லீவ் போடுன்னு சொன்னேன். அதையே நீ அடுத்தடுத்து பண்ணும்போது இப்போ இந்த விளக்கே வந்து திடீர்னு ஆஃப் ஆகிடுது, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எரியுது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நாள் கொஞ்ச நாளில் வந்து திரும்ப ஆஃப் ஆகிடுது, திரும்ப எரியுது, டெய்லி இதே பிரச்சனையை அது பண்ணிக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பல்பை எடுத்துகிட்டு வேறு பல்பு போட தான் பார்ப்போம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை அப் அப் அபூர்வமாக எப்போவாவது நீ வந்து ஒரு முறை இதை பயன்படுத்திக்கணும். இப்போ இது மாதிரி பல்வேறு விதமான டெக்னிக்குகளை நம்ம கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வேறு விதமாக வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களாக நம்ம வச்சிருக்கணும். ஒரே விஷயத்தை ரிப்பீட்டடாக நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா, சரி இது தொடர்ந்து பிரச்சனையாக இருக்குது, இவனுக்கு பதிலாக வேறு ஒரு நல்ல ஒரு ஆட்களை ஒன்றோ ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களையோ நம்ம போடுறது ஃபேக்ட்ரிக்கு நல்லது, ஃபேக்ட்ரி முடங்காமல் ஓடுவதற்கு நல்லது அப்படின்ற சிந்தனையை நீயாகவே அவர்களுடைய மனதில் ஊக்குவிச்சிட்ட. இப்போ உன் மீதான கோபம் அவர்களுக்கு உன்னால் உருவாக்கப்பட்டது. அந்த கோபத்தை அவர்கள் வேறு விதமாக உன்னை வேலையை விட்டு நீக்குவதன் மூலமாக வேறு விதமாக அவர்கள் பயன்படுத்தி இது நிர்வாகத்திற்கும் தொழிற்சாலைக்கும் நல்லது அப்படின்ற விஷயத்த தொழிலாளர்கள் மத்தியில் சொல்லி உன்னை வந்து வேலையை விட்டு தூக்குறதுனால அவர்கள் அந்த கோபத்தை எப்படி அந்த எனர்ஜியை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு பாரு. அந்த கோபம் என்ற எனர்ஜியே உனக்கு நெகட்டிவாகவும் போகும், உனக்கு பாசிட்டிவாகவும் போகும். அப்போ நம்ம கோபத்தை எப்படி கையாள்கிறோம், என்னென்ன வழிமுறைகளை கையாள்கிறோம், அதுக்கான திட்ட செயல்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக இருக்கணும். நம்ம கோபத்தை எத்தனையோ விதமான வழிகளில் வந்து நல்ல விதங்களில் நம்ம பயன்படுத்தி பலனடைய முடியும். கோபப்படாத, அமைதியாக இரு, உனக்கான வழிமுறை பிறக்கும், அதற்கான வேலை வேறு வேலை உனக்கு கிடைக்கும். ஆனால் அதுலேயும் நீ பல்வேறு விதமான இந்த விஷயங்களெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தகப்பன் வந்து அவருக்கு சொல்கிறாரு. எந்த தகப்பன் வந்து ஒரு கோபப்படக்கூடாது அப்படின்ற இளைஞனை, கோபப்படக்கூடிய இளைஞனை கட்டுப்படுத்தி அவனுடைய கோபத்தை பாசிட்டிவாக பயன்படுத்தி, ஆற்றலாக பயன்படுத்தி அவன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று அந்த தந்தை சொல்லிக் கொடுத்த அந்த விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்ச விஷயம். அடுத்த ஒரு நல்ல கதையோட நல்ல தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AJH. நன்றி.